நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் இந்தியாவில் பத்து நகரங்களில் பட்டியலில் ராமநாதபுரம், அதை பற்றியான சுவாரஸ்யமான தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் சுத்தமான காற்றை சுவாசிக்கும் பத்து நகரங்களின் பட்டியல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதில் கர்நாடகாவில் இரண்டு நகரங்களும் தமிழகத்தில் ராமநாதபுரமும் இடம் பிடித்து உள்ளன. பண்டிகை காலம் மற்றும் குளிர்காலம் துவங்கியதைத் தொடர்ந்து முக்கிய நகரங்கள், குறிப்பாக வட இந்தியா முழுவதும் தற்போது கடும் காற்று மாசுபாட்டில் சிக்கி தவிக்கின்றன. காற்று மாசுபாடு இல்லாத அல்லது குறைந்த அளவே மாசுபாடு உள்ள டாப் டென் நகரங்கள் பட்டியல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்தியாவில் உள்ள டாப் டென் தூய்மையான நகரங்கள் பட்டியல் இன்று வெளியானது. இதில் நகரம் மற்றும் காற்றின் தர குறியீடு வகை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தூய்மையான நகர பட்டியலில் முதலிடம் மிசோரம் மாநிலத்தில் உள்ள ஐஸ்வால், இதோடைய காற்றின் தரம் ஐம்பது. இரண்டாவது நகரம் பாகல்கோட், இது கர்நாடகா மாநிலத்தில் உள்ளது. அதே போன்று மூன்றாவது நகரமும் கர்நாடகத்தில் உள்ள சாமராஜா நகர், ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் தான் உள்ளது. நான்காவது நகரமாக கவுஹாத்தி, இது அசாம் மாநிலத்தில் உள்ளது. அதே போன்று ஐந்தாவது நகரம் கொல்லம், கேரளா மாநிலத்தில் உள்ளது. ஆறாவதாக அசாம் மாநிலத்தில் உள்ள நாகோன். ஏழாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழகத்தில் உள்ளது. எட்டாவதாக ரிஷிகேஷ் உத்தரகாண்ட் மாவட்டத்தில் உள்ளது. ஒன்பதாவதாக ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர். பத்தாவதாக திருச்சூர் கேரளா. ஸோ இது போன்று இந்தியாவில் சுத்தமான காற்றை சுவாசிக்கும் பத்து நகரங்களில் பட்டியல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஸோ இந்த இடத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் இருப்பது நாம் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒன்றை. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு மாநிலத்திலேயே ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும்தான் இந்த தூய்மையான நகரங்களில் பங்கு பெற்றுள்ளது, அனைத்தையும் விட சிறந்தது. ஸோ இது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஸோ அதே போன்று பார்த்திங்கன்னா டெல்லியில் இன்று மிகவும் மாசுபட்ட நகரமாக உள்ளது. காற்றின் தரம் முந்நூற்றி அறுபத்தி ஆறாகவும் மிகவும் மோசமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்தியாவிலே தற்பொழுது டெல்லி தான் வந்து காற்று மாசுபாட்டில் மிகவும் மோசமான நிலையில் உள்ள நகரமாக கருதப்படுகின்றது. ஸோ இதை பொறுத்தவரையே இந்தியாவிலேயே சுத்தமான காற்றை சுவாசிக்கும் பத்து நகரங்கள் பட்டியலில் ராமநாதபுரம் இடம்பெற்றது நம் மாநிலத்தில் உள்ள அனைவருக்கும் பெருமையே. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் இந்த பதிவுக்கு லைக் கொடுத்து ஹார்ட் கொடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற பொது அறிவு சார்ந்த விஷயங்கள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.